வடக்குலேருந்து வந்தவன் ஓட்டிக்கிட்டு வந்த வண்டி கிளச்சு பிளேட்டு உடஞ்சி போயிருக்கு. பான் பான் ஏ தூசரா பீஸு. ஒரு மெக்கானிக் ஷெட்டு இருக்குது கண்டெய்னரில்.
यहाँ इतने महीने से पड़े एक भी नहीं डिब्बा पूरी।
பழசை கொடுத்துட்டு இது வாங்கியாச்சு, clutch plate. Good morning மக்களே, welcome back to the channel. இப்போ Chennai யிலேருந்து நாக்பூர் வரைக்கும் போயிட்டுருக்கோம் எம்டிஆ எக்ஸ்போர்ட் லோடு ஏற்ற. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிட்டியாலன்ற ஊரில் தெலுங்கானாவில் இருக்கேன். இங்கேருந்து நாக்பூர், Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு கண்டெய்னரோடு போயிட்டுருக்கேன். இந்த கண்டெய்னர் அங்கே இறக்கி போட்டுருந்தோமா, இறக்கி போட்டுட்டு வேறு கண்டெய்னர் ஏற்றிக்கிட்டு லோடு ஏற்றிட்டு வரணுமா. அது எந்த கம்பெனின்னு தெரியல, நானும் புதுசாக சொல்கிறாங்க. அப்படியே சுற்றி சுற்றி நாக்பூர்லேயே எந்த கம்பெனி சொல்கிறாங்கன்னு தெரியல. சரி ரைட்டு பார்க்கலாம் வாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எண்பது கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டினேன். ரைட்டு இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. லைட்டாக கொஞ்சம் குளிருது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு தான் மக்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா புவனகிரி, புவனகிரிலேருந்து கஜோலு, கஜோல்லேருந்து சிங்கராயகுண்டா போயிட்டு அங்கேருந்து ஹைதராபாத் டு நாக்பூர் ஹைவேஸ் பிடிச்சி போகணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடியும் காலையில் நாலு மணி ஆகுது மக்களே. ஏன்னா இப்போ எடுத்தால் தான் அப்படியே கொஞ்சம் தூரமாக இந்த ரோடு ஃப்ரீயாக பாஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபுல்லாகவே சிங்கிள் ரோடு தான். அதனால தான் இப்போ எடுக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் நேரம் லேட்டாகவே எடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு டைமும் இல்லை. அப்படியே போய்கிட்டே இருந்தால் கூட கரெக்டாக இருக்கும். நாளைக்கு காலையில் கம்பெனியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு அறநூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். லைட்டாக வானம் மின்னுது. போய் போய் பார்ப்போம், எதனா தூறல் போடுதா இல்லை மழை எதனா பெய்யுதான்னு. இந்த லோடுக்கு பார்த்தீங்கன்னா என் கூட இன்னும் ரெண்டு பேர் ஏற்றுனாங்க எம்டி. அதாவது எனக்கு முன்னாடியே தான் ஏற்றுனாங்க. ஆனால் ரெண்டுமே வடக்குலேருந்து வந்தவங்க. அவங்க எங்கே தான் போயிட்டுருக்கானுன்னு தெரில. முன்னாடி தான் போயிட்டுருக்கானோ அது மட்டும் தெரியும். சரி போட்டோம், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத, போனால் முன்னாடி ஓகே தான். இந்த Travel கொஞ்ச நேரத்துக்கு நைட்லேயே தான் மக்களை கண்டினியூ ஆகும். ஏன்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது விடியறதுக்கு.
லைட்டாக சாரல் அடிக்குது மக்களே. இந்த ரோட்டில் நார்மலாக மழை பெஞ்சதுன்னா பரவாயில்ல, மழை வெளுத்து கட்டுச்சுன்னா ஓட்டுறது கஷ்டமாக இருக்கும். மழை பெய்யறது ஒரு பக்கம் சாரல் மாதிரி அடிக்குதா, அப்படியே வெள்ளை கலரில் கண்ணாடியே பனி மூட்டமாகிடுது மக்களே. கிளம்பும் போதே யோசிச்சேன், நடா ஜில்லுன்னு காற்றடிக்குதேன்னு. ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்திருப்போம் மக்களே. மழை வெளுத்து வாங்கிட்டு இப்போ தான் கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கேயும் தூறல் போடுது. இதில் மழை பெஞ்சு அங்கங்கே கொ கொட்டை கொட்டையாக கொஞ்சம் தண்ணி நிற்கிறதால எது பள்ளம் எது மேடுன்னே தெரிய மாட்டேங்குது. பள்ளமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, டமால் டமால்னு விட்டுட்டு போயிட்டு தான் இருக்குதா இருக்குது. நம்ம போயிடலாம், வண்டி தாங்குமா அதை பார்க்கணுமே. ஆப்போசிட்டில் வண்டிங்க வர வண்டிங்க லைனாக ஹெட்லைட்டு அடிக்கிட்டு வராங்க. நான் ஹெட்லைட் டிம் பிரைட் பண்ணாலும் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க ஒரு சில பேர். நம்ம வண்டியில் ஹெட்லைட் வெளிச்சமே கம்மி தான் மக்களே. நான் தான் இது பண்ணாலும் வர வர மாட்டேங்குது. இப்போ எல்லாம் வெள்ளை கலர் லைட்டு எல்இடி லைட்டு வாங்கி போட்டுறாங்க, நல்லா பளிச்சுன்னு அடிக்குது. ஏத்தாப்புல வரது கண்ணு கூட தெரியாத. ஆனால் அது போடக்கூடாது, அதர் ஸ்டேட்டுக்கு போனால் கேஸ் போட்டுருவாங்க. வேற ஆ பண்ணியும் அவன் பண்ணானா பாருங்க, ஏத்தாப்புல என்ன வருதுன்னு தெரியாது. புவனகிரி வந்திருக்கேன். டீ கடை இருக்கா, டீ குடிச்சிட்டு போகலாம். ஏதோ ஒரு கல் கடந்து டோப்பு டோப்பு டோப்புன்னு அடிச்சுக்கிட்டு வருது, எங்கே இருக்குதுன்னு தெரில. இறங்கி பார்க்கும்போது அந்த இதெல்லாம் தெரியவே தெரியாது. அதெல்லாம் மழை ஈரம் வேறையா. டீ குடிப்போம். காலையிலே டீ. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகுது மக்களே. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நேராக புவனகிரி உள்ளாரே போய் போயிடலாம், அந்த மலைக்கோட்டை ஓரமாக. இதை வந்து பகலில் நோ என்ட்ரி, இந்த விடியும் காலைல போகிறதால உள்ளே போகலாம். இந்த ஒரு இடத்துக்காக தான் இதில் வந்து பகலில் வர்றது கிடையாது.
ஏன்னா இது ரோடே சின்ன ரோடு, ஒரு வண்டி தான் போகும். அதனால தான் இதில் பகலில் வந்து நோ என்ட்ரி, அவுட்ரு போய் சுற்றிக்கிட்டு வரணும். மலைக்கோட்டை ஓரமாக தான் போயிட்டுருக்கேன். இருட்டில் என்ன தெரிய போகுது, ஒன்றுமே தெரியல. சுற்றி காம்பவுண்டு போட்டு மலையை சுற்றியே உயரமாக இருக்குது. புவனகிரி மலைக்கோட்டையில் யாருன்னா போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா போனவங்க இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. நைட்டில் வர்றதால இந்த ஊர் அவ்வளோ அமைதியாக இருக்குது. இல்லைன்னா ஏகப்பட்ட two wheeler, auto, car, bus, road அப்படி போய் அவுட்ரு போய் வந்தாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் சுற்றிட்டு வர்றதுக்கு. ஆஞ்சநேயர் மேடுக்கு வந்து விட்டேன். லைட்டாக இப்போ தான் ப்ளூ கலரில் வானம் விடியுது. ஒரு டவுன் இறங்கணும். ஸ்லோ ஸ்லோ, மெதுவா மெதுவா. டவுனு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, இறங்கும் போதே வளையுது பாருங்க. அதான் அதனால தான் வண்டி கொண்டு போய் பள்ளத்தில் விட்டுறாங்க. வடக்குலேருந்து எங்கள் ஏகப்பட்ட வண்டி கவுந்துருக்கு. வடக்குலேருந்து வந்தவன் ஓட்டிக்கிட்டு வந்த வண்டி கிளச்சு பிளேட்டு உடஞ்சி போயிருக்கு, கொட்டுது உள்ளேருந்து பொல பொலன்னு. ஸ்டார்ட் பண்ண உடனே இதுலேருந்து கீழே விழுந்தது. பையா ஸ்டார்ட் கரோ, ரேஸ் நஹி ஹை, ஸ்டார்ட் கரோ, ரேஸ் நஹி. ஆன் பார். இது ஒரு பீஸு, ஆல்ரெடி இன்னொரு பீஸு விழுந்தது வண்டிக்குள்ளே இருக்குது. ஏ தூசரா பீஸு. மக்களே வண்டி புட்டுக்கிச்சு, கிளச்சு அசம்பிளி புட்டுக்கிட்டு கொட்டுது. ஒரு பத்து மணி ஆகட்டும், மெக்கானிக் வச்சு தான் பார்த்து என்ன ஏதுன்னு எடுத்துகிட்டு போகணும். கால் வேறு சுளுக்கிச்சு மக்களே. டீ கடை இருக்குது, டீ குடிப்போம். டீ கடையா டிஃபன் கடையா? டீ கடை தான்.
இந்த ஒரு வாய்ஸ் வரும்போது அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க, இந்த வழியாக எவனா போவானா அந்த மாதிரின்ற மாதிரி. எதனா ஒரு லோடுக்கு எதனா ஒரு வண்டி ப்ராப்ளம் வச்சிருது, அது கரெக்டாக நம்ம தள்ள வந்து விடிஞ்சிருது. காலையிலே விடிஞ்சிருச்சு, கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கேன்னு நினச்சேன். ஃபோன் அடிச்சிட்டாரு மேனேஜரு, ஒரு வண்டி நிற்கிதமா போய் பாரு அப்படின்னாரு. சரி ரைட்டு வந்து பார்த்தா கிளச்சி அசம்பிளி உடஞ்சி போயிட்டு ஸ்டார்ட் பண்ணால் உள்ளேருந்து கொட்டுது ஒன்று ஒன்றா. இது அப்படியே நிற்க முடியாது. இன்னொரு எட்டு கிலோமீட்டரில் கஜோலுன்ற ஊருக்கு, அந்த ஊருக்கு முன்னாடி மெக்கானிக் இருக்கிறாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எப்படியோ ஒரு ஒம்பது பத்து மணி ஆகிடும். டைம் பார்த்தீங்கன்னா இப்போது ஆறு மணி தான் ஆகுது, ஆறு ஆறே கால் ஆகுது. இங்கேயே வெயிட் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போக வேண்டியது. ஏன்னா அது சிங்கிள் ரோடு, முன்னாடி போயிட்டா இடம் கிடையாது. இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது, அதனால் இங்கேயே வெயிட் பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இது வேற வீட்டு வாசப்படியான நிற்கிது, வண்டி எடுங்க வண்டி எடுங்கன்ட்டு போகிறாங்க. எப்பா வண்டியை தள்ள முடியல மக்களே, ராடு போட்டு தள்ளி கொண்டு வந்து நிப்பாட்டினா வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணும் போதெல்லாம் கொட்டுது போல போல போலன்னு. ஏ கிதரா, ஐயோ ஐயோ ஐயோ, பூரா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும் போதெல்லாம் கொட்டுது பூரா.
ये हमारा गाड़ी का प्लेट चला गया भाई, हेल्प हेल्प।
என் வண்டி அங்கே விட்டுருக்கேன். பேசாமல் நான் போயிட்டு மெக்கானிக் செட் இருந்தால் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கலாமான்னு நான் தெரில. வா இதுங்க வீட்டுங்க இருக்குதுங்க பாருங்க, லேடிஸுங்க. ஐயோயோ அந்த ஆளுக்குன்னு வாய் வாய் இருங்கம்மா, வண்டி எடுக்கிறோம் நவுத்துறோம் தள்ளணும் சொல்கிறோம், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சரி நம்ம அப்படியே கஜால் ஊருக்கு வரைக்கும் கிட்ட போயிட்டு மெக்கானிக் இருந்தாங்கன்னா பார்த்து ஃபோன் அடித்து என்ன சொல்கிறாங்கன்னு ஏதுன்னு பார்க்கலாம். டைம் ஏழு மணி ஆகுது, மணி ஏழே கால் ஆகுது, போய் பார்ப்போம். இவ்வளோ காலையில் மெக்கானிக் யாரும் இருக்க மாட்டாங்க. கடை இருந்ததுன்னா ஃபோன் பண்ணினாச்சும் கேட்கலாம் பாருங்க. ஐயோ நம்மளுக்கு வேறு தெலுங்கு வேறு தெரியாது, தெரியாதே அரைக்குறையா ஹிந்திலேயே அது கத் பேசி பார்ப்போம். ஒரு மெக்கானிக் ஷெட்டு இருக்குது கண்டெய்னரில். ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். மெக்கானிக் வந்துட்டார் மக்களே, இப்போ தான் பேசினேன். மொத்தமாக லேபர் முன்னாடியே பேசிக்கிறாரு. மொத்தம் நாலாயிரரூவா கேட்குறாப்புல. என் வண்டி கொஞ்சம் முன்னாடி தள்ளி அங்கே விட்டுருக்கேன். சரி என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். அவங்க ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், பேசிட்டு வரேன்னு இருக்காங்க.
కౌంటర్లో ఏం పని ఉంటుంది? సామాన్ క్లచ్ ప్లేట్ గిట్లా షాప్లో కొట్లో కొనుక్కోవాలి.
சுபா மெக்கானிக்கிட்ட பேசியாச்சு மக்களே, வரேன்னு இருக்காரு.
క్లచ్ ప్లేట్ చలేగా.
கியர் பாக்ஸ் இறக்கி தான் ஆகணும்.
अभी ये गाड़ी हुई तक वो भी यहीं रहता गाड़ी। रस्सी आए तो इसको बनने के लिए इसको सिवाना
ये लाया।
Clutch gear box இறக்கிறதுக்கு வண்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
बोरोस अरे बोरोस
दे बोल गाड़ी में से
ஏ ராட் ராட் எடு.
रात लिया रात बर्तन माजो।
மணி ஒரே மெக்கானிக் வீடியோவாக நிறையா வருது இந்த ட்ரிப்பு. கொஞ்சம் ட்ரிப்பாகவே
थोड़ा उठना क्या डोम लगता है,
வண்டி ரிப்பேர் ஆகிறதும் ரெடி பண்ணிட்டு போகிறதும்.
डाउन करो,
இது கிளச்சு பூஸ்டர் மக்களே. இது அடேங்கப்பா, எல்லாம் கூலம் கூலமாக கிடக்குது பாருங்க உள்ளார. கிளச்சு பிளேட்டு வைக்காதம்மா, எல்லாம் உடச்சிக்கிச்சு. கச்சில் பிளேட்டை சல்லி சல்லியாக நொறுக்கிட்டீங்களடா அப்படின்ற மாதிரி சுத்தமாக கா பிசுறு பிசுறாக உடச்சிக்கிட்டு இருக்குது.
टाइम नहीं मिलता, टाइम खत्म हो गया।
प्लेट खत्म है। वो ले लो
अले फोटो अंद अल्ले अले बंडी खेला खेले
बड़े वाले भाई मिलते हैं, कॉपी है वो बड़े वाले भाई।
கல் நல்லா இருக்குது, பிளேட்டு சுத்த காலி,
चल
மொத்த கிளச்சு பிளேட்டும் போயிடுச்சு. இது சென்டரில் வரும் மக்களே, ஸ்ப்ரிங்கு வச்சு வரும். சுத்தமாக உடச்சிக்கிச்சு. ஆனால் கிளச்சு பிளேட்டு இப்போ தான் அடிச்சிருக்காங்க, அது நல்லா தான் இருக்குது. சென்ட்ரு உடச்சிக்கிச்சு.
बता
கல் பிளேட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, சென்ட்ரு மட்டும் போயிடுச்சு,
अम्मी घर पे है मम्मी।
உடச்சிக்கிச்சு. உடச்சி சுத்தமாக கொட்டி பாருங்க ஸ்ப்ரிங்கு எல்லாம் அங்கங்கே கிடக்கிறத.
అయితే ఆరేడు వేలు దాకా అయితే ఎనిమిది వేలు దాకా అయితే ప్లేట్ పని పని పెట్టింది వేసుకుంటావా ఉన్నానా?
அது இந்த வண்டி ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கிளச்சு பிளேட்டு உடஞ்சி போச்சு, அதை வந்து மாற்றணும், புதுசு தான் போடணும். அது கல் ரிலீஸ் பேரிங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. நானும் கூடவே போகிறேன். ஓ வண்டிக்கு வந்துட்டேன் மக்களே. என் வண்டி ரோட்டில் நிற்கிது. அப்படியே ரிவர்ஸ் வச்சு இந்த ஷெட்டுக்கு பக்கத்தில் வந்து விட்டுருவோம். அது கிளச்சு பிளேட்டு இல்லை கடை திறக்கல. கிளச்சு பிளேட்டு கடை திறந்தோன்னே வாங்கிட்டு அந்த கல்லை வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதான் பாலிஷ் பண்ணி அப்படின்னா தான் போட முடியும். வண்டியை உள்ளே விட்டாச்சு. கடைக்கு கொண்டு வந்து வச்சுருக்க மக்களே. பிளேட்டு கல்லை வந்து பாலிஷ் பண்ணணும், லைட்டாக பஃபர் பண்ணி போடணும். இந்த செட்டப் வந்து வேலைக்கு ஆகலை. இதை வந்து கொடுத்துட்டு அப்படியே எக்ஸ்சேஞ்சு போட்டு வேறு ஒன்று வாங்குகிறோம். இதை அப்படியே கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சு அந்த பொருள்.
இது என்னன்னா பூரா
हीट किराक
ఏ ప్రాబ్లం లేదా?
हीट किराक यहाँ नहीं आना किराक।
हाँ.
ये हीट किराक।
तो ये प्रॉब्लम ये प्रॉब्लम नहीं.
नहीं।
ஆ, ஹீட்டில் லைட்டாக வெடிப்பு வரும் தான் அதில். ஆனால் வந்து எஜ்ஜில் ஆகக்கூடாதான். பழசை கொடுத்துட்டு இது வாங்கியாச்சு. கிளச்சு பிளேட்டு இதுவும் வேறு, இது வந்து ஒர்க் பண்ணுது. இந்த செட் ஆஃப் ரிவீட்டு கட்டாகி தான் உடஞ்சிருச்சு அப்படியே ஃபுல்லாக. மெக்கானிக் வந்தோடனே கிளம்பலாம். ஷெட்டுக்கு வந்திருக்கோம் மக்களை எடுத்துக்கிட்டு மெக்கானிக் ஷெட்டாண்ட. நம்ம வண்டியை கரெக்டாக உள்ளே விட்டு ரிவர்ஸ் பண்ணி விட்டேன். இல்லைன்னு வச்சுங்களேன், அங்கே பாருங்கள், இந்நேரம் எப்பயோ கேஸு போட்டு தள்ளிட்டு இருப்பாங்க. ஃபிட்டிங் போயிட்டுருக்கு. வெறும் வஞ்சி போனது.
भाई लाइक एंड सब्सक्राइब। भाई का गियर बॉक्स खोल के क्लच प्लेट फिट कर रहा हूँ।
உள்ளே தள்ளி சொருவி போல்டு போட்டால் வேலை முடிஞ்சிடும். அடுத்து ஜாயிண்ட் எடுத்து போட்டணும்.
कपड़ा दाना दबा ढेकल ढेकल का
हाँ।
इससे दबा हाँ बस
पहले।
निकालने यार।
கியர் பாக்ஸை உட்கார வைக்கிறதுக்குள்ளே போது போதும் ஆகிடும்.
उसको घुमा एक स्पेयर रहता
வேலை முடிஞ்சுது மக்களே. கியர் பாக்ஸ் மாட்டுறாங்க, டைட் பண்ணிவிட்டு ஜாயிண்ட்டு மாட்டிட்டா வேலை முடிஞ்சிடும்.
घटा घटा खोलना तो घटा खोलने लेता हूँ, पैसे ले रहे पैदल
அதோட ஸ்டெப்னி ஏற்றுறான் பையன்.
वो करेंगे छः सौ रुपये सुना पैसे ज़्यादा ले रही कर दूँ मैं आ रहा हूँ, मैं बात कर दूँ, मैं आ रहा हूँ बात कर दूँ।
ఇది ఉందా लेफ्ट जान दे। हाँ, थोड़ा नीचे ऊपर कर, खाली बोर्ड लगा बस।
நான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
हाँ, बंडी स्टार्ट।
ஓகே மக்களே, வேலை முடிஞ்சுது, வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதோ மக்களே, வடக்குலேருந்து வந்து வண்டியை ரெடி பண்ணியாச்சு. இது நம்ம வண்டி கிடையாது, நம்ம டிரான்ஸ்போர்ட் வண்டியும் கிடையாது. இந்த லோடுக்காக கூட எடுத்துகிட்டு வந்தாங்க, ஆள் மட்டும் நம்ம ஆள். ஓகே, வண்டி ரெடி ஆயிடுச்சு. மெக்கானிக் கொடுக்காம வண்டி தான். ஷெட்டுக்கு வந்தாச்சு மக்களே, மெக்கானிக் ஷெட்டுக்கு. இதான் வந்து மெக்கானிக் ஷெட்டு பேர், நம்பரு. யாருன்னா வந்து தேவைன்னா கால் பண்ணுங்கள். இடம் வந்து புவனகிரி டு கஜல் ரோட்டில் இருக்குது. வேலை முடிஞ்சது மக்களே, எல்லா வேலையும். இப்போ போட்டது எதுவுமே பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது, எல்லாமே ரீஒர்க் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பொருள் தான் மாட்டேந்து. கிளச்சு பிளேட்டும் சரி, கிளச்சு அசம்பிளியும் சரி, ரெண்டுமே ரீஒர்க் பண்ணி வச்சது தான். புதுசு போடணுன்னா கிளச்சு பிளேட்டு மட்டுமே வந்து பதினோராயிரம் ரூபா வருமா. கிளச்சு அசம்பிளி அந்த செட்டு டிஸ்க்கு கல்லோட சேர்த்து வந்து பதினெட்டாயிரம் ரூபான்னு சொன்னாங்க. அதனால் அது போடல, எல்லாம் ரீஒர்க் பண்ணி வச்சது தான் போட்டது. இதுக்கப்புறம் வண்டி இப்போ ஓடு ஓடுன்னு போகிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை மணி ஆகுது. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் பிரேக் டவுன் ஆன வண்டி மதியம் ரெண்டரை மணி ஆயிடுச்சு. டைம் வேறு இல்லை. இதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக போயிட்டே இருக்கிற மாதிரி வரும். வடக்குலேருந்து வந்தவனாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர் ஆளாக இருந்தாலும் சரி, எங்கன்னா ஒன்றுனா நான் மாட்டிக்கிறேன் இடையில. நேரத்துக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாத போயிருந்தா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வரும். நிர்மலுக்கு முன்னாடி இருக்க தமிழ்நாடு ஹோட்டலு, அங்கே கொண்டு நிப் போயிட்டு நிப்பாட்டிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பிரேக் எடுத்துட்டாவது போயிருப்பான். இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. முதல்ல போக இன்னொரு நூற்றி ஐம்பது கிலோமீட்ரு நூற்றி நாற்பது கிலோமீட்ரு வரும்.
டைம் நாலு மணி ஆகுது மக்களே. இந்நேரம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்தே கிளம்பியிருக்கணும். ஆனால் நான் இன்னும் தமிழ்நாடு ஹோட்டலுக்கே போகல. இந்த வண்டி பிரேக் டவுன் ஆனதால் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே வேஸ்ட்டாக போச்சு. டைம் வேறு இல்லை, பங்கு உள்ள விடலாமா? சரி கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு போகலாம். நிர்மலுக்கு முன்னாடி இருக்க தமிழ்நாடு ஹோட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க மக்களே. ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.